அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைக்கான பதிவில் குர்ஆன் ஓதும் போது ஸஜ்தாவுடைய சட்டங்கள் குறித்து நோக்குவோம். அதாவது குர்ஆன் ஓதும் போது ஸஜ்தாவுடைய வசனங்கள் வந்தால் எவ்வாறு ஸஜ்தா செய்ய வேண்டும் என்பது குறித்து, அது போன்ற சஜ்தாவில் என்ன ஓத வேண்டும் என்பது குறித்தும் தெரிந்து கொள்வோம். அதாவது சஜ்தாவுடைய வசனங்கள் பதினாலு அல்லது பதினைந்து என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இதில் கருத்து வேறுபாடுகளும் காணப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. பதினாலு சஜ்தாவுடைய வசனங்களே காணப்படுகின்றதென்று எந்த ஒரு அடிப்படையான ஆதாரமோ கிடையாது. ஆனால் பதினைந்து என்பது சில ஹதீஸ்களில் இடம்பெறக்கூடியதாக இருக்கின்றது. சில ஹதீஸ்களை மார்க்க அறிஞர்கள் ஆராய்ந்து பார்த்தார்கள். அதன்போது அவர்கள் கூறிய விடயம் என்னவென்றால், இந்த ஹதீஸ்கள் பலவீனமானது என்று குறிப்பிட்டுள்ளார்கள். மேலும் இந்த ஹதீஸ்களை அறிவித்தவர்கள் யாரென்று தெரியாத நிலை காணப்பட்டது. ஆகவே பதினாலாக இருந்தாலும் பதினைந்தாக இருந்தாலும் கடைபிடிப்பதை தவிர்த்து கொள்வது சிறந்தது. ஆனால் எத்தனை சஜ்தாவுடைய வசனங்கள் வருகின்றது? ஆம், மொத்தமாகவே நாங்கள் நான்கு இடத்தில் மட்டுமே சஜ்தா திலாவத் செய்தால் போதுமானது. நூறிற்கு எண்பது வீதம் அல்லது எழுபது வீதமான மார்க்க அறிஞர்கள் இதை ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். அதாவது புகாரி மற்றும் முஸ்லிம் ஹதீஸ்களில் சஹீஹான ஹதீஸ்களிலிருந்தே அவர்கள் இதனை கூறியிருக்கின்றார்கள். அந்த நான்கு சஜிதா வசனங்கள் மற்றும் அவை இடம்பெறக்கூடிய அத்தியாயங்கள் எவை என்பது குறித்து தெரிந்து கொள்வோம். அதாவது தொண்ணூற்றி ஆறாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனம், அதாவது சூரத்துல் அலக். எண்பத்தி நான்காவது அத்தியாயம் இருபத்தி ஓராவது வசனம் சூரா இன்ஷிகாக். ஐம்பத்தி மூன்றாவது அத்தியாயம் அறுபத்தி இரண்டாவது வசனம் சூரத்துன் நஜ்மு. முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் இருபத்தி நான்காவது வசனம் சூரா சாத். அதாவது சஜ்தாவுடைய வசனங்கள் நான்கு என்பதற்கான புகாரி மற்றும் முஸ்லீமில் எத்தனையாவது ஹதீஸ்களாக இடம்பெற்றுள்ளது என்பது குறித்து தெரிந்து கொள்வோம். புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் எழுநூற்றி அறுபத்தி ஆறு, எழுநூற்றி அறுபத்தி எட்டு, ஆயிரத்தி எழுபத்தி நான்கு, ஆயிரத்தி எழுபத்தி எட்டு, ஆயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி எழுபது, மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூன்று, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு, நாலாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்று, ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பது, மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு போன்றனவாக இந்த சஜ்தாவுடைய வசனங்கள் குறித்து பேசுகின்றன. முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்தில் ஆயிரத்தி பத்தாவது ஹதீஸும் ஆயிரத்தி பதினோராவது ஹதீஸும் இதை குறித்து பேசுகின்றன. ஆகவே சஜ்தாவுடைய வசனங்கள் நான்கு. எனவே அந்த நான்கு வசனங்களும் இடம்பெறக்கூடிய இடங்களில் மட்டுமே சஜ்தா செய்வது போதுமானதாக காணப்படுகின்றது. இது மட்டுமே ஆதாரமான நபிமொழியாக இருக்கின்றது என்பது நாம் புரிந்து கொண்டு கடைபிடிக்க முயற்சிக்க வேண்டும். மேலும் குர்ஆனை ஓதும் போது கேட்கும் போதும் நாம் கட்டாயமாக சஜ்தா செய்தாக வேண்டுமா? அதாவது நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஓதும் போதும் கேட்கும் போதும் சஜ்தாவுடைய வசனங்கள் இடம்பெற்றால் அவர்கள் சஜ்தா செய்துள்ளார்கள் என்று ஹதீஸ்களில் குறிப்பிட்டிருப்பவைகளிலிருந்து தெரிந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றது. இதன் ஹதீஸானது புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் ஆயிரத்தி அறுபத்தி ஏழாவது ஹதீஸ் மற்றும் ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸ் மற்றும் எழுநூற்றி அறுபத்தி ஆறு எனும் ஹதீஸ்களில் இடம்பெற்றுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தாவுடைய வசனங்கள் இடம்பெறக்கூடிய சில சந்தர்ப்பங்களில் சஜ்தா திலாவத் செய்யாமலும் இருந்திருக்கின்றார்கள் என்பதனை புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் ஆயிரத்தி எழுபத்தி இரண்டாவது ஹதீஸின் மூலம் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது நபி அவர்கள் சஜ்தா திலாவத் செய்தும் இருக்கின்றார்கள், செய்யாமலும் இருந்திருக்கின்றார்கள் என்பதையும் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இவ்வாறு ஹதீஸலை தெரிந்து கொள்வதன் மூலம் சஜ்தாவுடைய வசனங்களின் போது சஜ்தா திலாவத் செய்து கொள்ளவும் முடியும், செய்யாமலும் இருக்கலாம் என்பதற்கான தெளிவினை இதனூடாக பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கின்றது. இது சுன்னத்தான விடயங்களாகவே அமைகின்றது. எனவே செய்தேயாக வேண்டும் எனும் கட்டாயம் கிடையாது, செய்யக்கூடாது எனவும் கிடையாது. இருப்பினும் நீங்கள் சஜ்தாவுடைய வசனம் இடம்பெறும் போது சஜ்தா செய்யும் போது அதை உடனே செய்ய வேண்டுமா? அதாவது உடனே செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்தீர்கள் என்றால் உடனே செய்யலாம்.
செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தீர்கள் என்றால் அதன் பிறகும் செய்து கொள்ள முடியும். உடனே கட்டாயமாக செய்ய வேண்டும் என எந்த ஒரு ஹதீஸின் மூலமும் அறிய முடியவில்லை. மேலும் இந்த சந்தர்ப்பத்தில் சஜிதா திலாவத்தை செய்யும் போது வுழு அவசியம் கிடையாது, தக்பீர் கட்டவும் அவசியமில்லை. மேலும் சஜிதாவிற்கு பிறகு சலாம் கொடுக்க வேண்டும் என்பதும் அவசியம் கிடையாது. மேலும் திர்மிதி, அகமத் மற்றும் நசாயி போன்றவற்றில் இடம்பெறுகின்ற ஒரு அழகான துவா இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா திலாவத்தின் போது ஓதக்கூடிய ஒரு துவாவாக இதனை கற்றுத்தந்துள்ளார்கள். அந்த ஒரு துவாவை மட்டுமா ஓத வேண்டும் என்பது அவசியமில்லை. அந்த ஒரு துவாவையும் ஓதிக்கொள்ள முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவில் என்ன என்ன துவாக்களை ஓதியிருக்கின்றார்களோ அவற்றை நாம் ஓதிக்கொள்வது எங்களுடைய விருப்பமாகும். அந்த துவா என்னவென்று தெரிந்து கொள்வோம்.
சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வஷக்க ஷம்ஹஹு வபஸரஹு தபாரகல்லாஹு அஹ்ஸனுல் ஹாலிகீன்.
திர்மிதி ஹதீஸ் கிரந்தத்தில் ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாகவும், நசாயி ஹதீஸ் கிரந்தத்தில் ஆயிரத்தி நூற்றி பதினேழாவது ஹதீஸாகவும், அபூதாவுத் ஹதீஸ் கிரந்தத்தில் ஆயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸாகவும் இது காணப்படுகின்றது. என் முகத்தை படைத்து செவிப்புலனையும் பார்வையையும் ஏற்படுத்திய, தீயதை விட்டும் நம்மை திருப்பி நல்லவற்றில் ஈடுபடுத்திய அல்லாஹ்வுக்கே என் முகம் சஜ்தா செய்கின்றது என்பதுவே இதன் பொருளாகும். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.